அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இனி ஓடி ஒளிய தேவையில்லை. இனி 9 கோள்களும் உங்களுடைய கைவசம் வரப்போகின்ற தருணம் இது. அதுவும் பிறக்கப் போகின்ற தமிழ் புத்தாண்டுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் guru பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. சேனலில் போய் மறக்காமல் பார்த்து பயனடைஞ்சுங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூலம் என்றால் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்பார்கள். இந்த மூல நட்சத்திரத்திற்கு அந்த மாதிரியான ஒரு விதிவிலக்கு இருக்குது. மூல நட்சத்திரத்தில் பிறந்து விட்டாலே அரசாலும் யோகமும் தலைமை ஏற்கும் பதவி வாய்ப்புகளும் கண்டிப்பாக அவங்களிடம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை விட வேலை தொழிலில் கெட்டிக்காரர்களாக அமைந்து விடுவார்கள். சமூக சேவையில் இவர்களுக்கு ஒரு தனி ஒரு அங்கீகாரம் ஏற்பட்டுவிடும், உருவாகிவிடும். அப்படிப்பட்ட உங்களுக்கு சுபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் பிறக்கப் போகிறது. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 பிறந்திருக்கு. இதில் முதலாவதாக நடக்கக்கூடியது guru பெயர்ச்சி. அதுவும் உங்கள் தனுசு ராசிக்கு அதிபதியே guru பகவான், அவருடைய guru பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சி அடைந்து ரிஷப ராசிக்கு அடியெடுத்து வைக்க போகிறாரு. அதுவும் 6ஆம் வீட்டுக்கு போக போகிறார். 6ஆம் வீடு என்பது எதிரி கடனையை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. மேலும் இந்த குரோதி வருடம் அப்படின்னாலே குரோதினாலே பகைக்கேடு, எதிரியையும் கடனையும் நோயையும் அழிக்கக்கூடிய வருடமாக இது இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதன் குருவேற 6ல் இருக்கிறார். மேலும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி ketu பகவான், அதாவது மூல நட்சத்திரக்கு அதிபதியார் ketu பகவான், அவர் 10ல் அமர்ந்திருக்கிறார். அப்போது தொழில் ரீதியான வேலை ரீதியான எதிரி கடன் நோய் நிச்சயம் குறையும் இந்த வருடம். அதுக்கு கேதுவும் குருவும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாதகமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகத்தாலும் வேலை தொழில் ரீதியாக ஏற்பட்ட கடன் பிரச்சனை குறையும். வேலை தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள் எதிரிகள் கண்டிப்பாக அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்து போய்விடும். வேலை தொழில்னால் ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம், அதனால் ஏற்பட்ட உடல்நிலை குறைபாடுகள் சரியாகும். பெற்றோருடைய கடமையை செய்து முடிப்பீர்கள். கூட பிறந்தவர்களுடைய கடமையை செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை செய்து முடிப்பீர்கள். இந்த வருஷத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற கைங்கரியங்களை செய்து வைத்து உங்களுக்கு வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி நிலவும் நிச்சயமான முறையில். மேலும் 4ஆம் வீட்டில் ராகுவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ராகுவான் சொத்துக்கள் சேர்க்கையை அபிவிருத்தி யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்றுக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும், சொத்துக்கள் மாற்றம், வண்டி வாகனத்தை விற்று புது வண்டி வாகனம் வாங்குறது, வீடு மாற்றுறது போன்ற விஷயங்கள் நடைபெறும். 3இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கிறாரு. தொடர்ந்து முயற்சி பண்ணுற அளவுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் கொடுத்து உங்களுக்கு அதில் வெற்றியை தேடி கொடுக்கிறார் இந்த சனி பகவான். மேலும் சகோதர சகோதரி வழிகளில் சில நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க விஷயத்தில் சில காரியங்கள் உங்களுக்கு நடக்கும்.
மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த வருடம் சாதகமாகத்தான் இருக்க போது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி இல்லை என்பதே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். அதனால் நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். சனி பார்வையும் கிடையாது, ஏழரை சனியும் கிடையாது, அர்த்தாஷ்டம சனி கிடையாது, கண்டக சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். மேலும் ராகு கேதுகளுடைய தொந்தரவுகள் கிடையாது. ஏன்னா ராகுவான் உங்களுடைய ராசியில் கிடையாது, கேதுவான் உங்களுடைய ராசியில் கிடையாது, ராகு கேதுகளுடைய பார்வையும் உங்களுக்கு கிடையாது. அப்போது தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்த நீங்கள் தெள்ள தெளிவாக நிம்மதியான முறையில் இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய நட்சத்திராதிபதியான கேது பகவான் 10ல் அமர்ந்திருப்பது, 10ஆம் வீடு என்பது கர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொழிலை குறிக்கும், வேலையை குறிக்கும். அதில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கேதுவை குரு 6ஆம் வீட்டிலேருந்து பார்க்கிறது அப்படின்றது 6 என்பது வேலையும் குறிக்கும். ஸோ வேலை, தொழில் இந்த இரண்டிலுமே கொடிகட்டி நீங்கள் பறக்கப் போகிறீர்கள் இந்த குரோதி வருடத்தில். ராசிநாதனும் நட்சத்திராதிபதியும் பார்வை தொடர்பு மூலம் ஏற்படுத்திக் கொள்வதாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு நடைபெறப் போகுது. ஸோ மேலும் வாங்கிய கடன், எதிரிகளை கண்டு அஞ்சி ஓடி ஒதுங்கிய நிலைப்பாடு, வழக்குகள் பிரச்சனை, சரியான தருணத்தில் வேலையை முடிக்க முடியாமல் அதனால் சங்கடப்பட்டு கொண்டிருந்தவர்கள், தொழில் போட்டியால் தொழிலை சரியாக நடத்த முடியாதவர்கள், இப்படி ஓடி ஒளிந்த நீங்கள் இனி எதற்கும் ஓடி ஒளிய தேவையில்லை. இனி எதிர்த்து நிற்கலாம், தைரியமாக இருக்கலாம். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் முறியடிக்கப்படுகிறது இந்த குரோதி வருடத்தில். மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக Valipadu, கேது பகவானுடைய Valipadu, விநாயகருடைய Valipadu தவறாமல் நீங்கள் பண்ணணும். அதுவும் கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் கேது பகவானுக்கென்று தனி ஸ்தலம் இருக்குது. அங்கே போய் உங்களுடைய நட்சத்திராதிபதியான கேது பகவானுடைய வணங்கிவிட்டு வருவது நல்லது. கோவில் யானைகளுக்கு உணவு தானம் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று தோல்வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ தானம் செய்வது மிகுந்த நல்லது. ஸோ இந்த வழிபாடுகளை பண்ணிங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.